அது மட்டும் இல்லை, இந்த அரிசி பருப்பு சாதம் தொட்டு சாப்பிட்றதுக்கு கொரடா துவையல் சொல்லி ஒன்று சொல்கிறாங்க. எத்தனை பேர் கேள்விப்பட்டிருந்ததில்ல?
வீட்டில் நாங்கள் எப்போவுமே கொரடா துவையல்னு சொல்லி எங்கள் அம்மா காலத்துலேருந்து நாங்கள் பண்ணிகிட்ருக்குறோம். அதுதான் இன்றைக்கும் பண்ண போகிறோம். இது வந்துங்க சும்மாவே நம்ம சாப்பாடு மட்டும் வச்சு சுட சுட சோறு, இந்த thogayal கொஞ்சமாக நெய் ஊற்றி அப்படியே அப்பா பிணைஞ்சு கொடுப்பாங்க.
அப்பப்பா ஃபேப்லஸ்க்கா, வேற லெவல்.
இந்த korada thogayal செய்யலாமா? இப்போ ஒரு மிக்சி ஜாரில் நான் வந்து ஒரு அரை கப் அளவுக்கு தேங்காய் எடுத்துக்கலாம். நான் தேங்காயை வந்து சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துருக்கேன். நீங்கள் துருவி கூட ஒரு அரை கப் எடுத்துக்கோங்க. இது கூட நான் வந்து ஒரு பத்து சின்ன வெங்காயம் இதோட ஆட் பண்ணிக்கிறேன். ஒரு கொத்து அளவுக்கு கருவேப்பிலையும் நம்ம இதோட சேர்த்துக்கலாம். காரத்துக்கு வந்து நான் நாலு பச்சை மிளகாய் சேர்த்துக்கிறேன். உங்களுக்கு காரம் வேணும்னா இன்னும் நீங்கள் அதிகமாக சேர்த்துக்கோங்க. இது கூட ஒரு சின்ன துண்டு புளியும் சேர்த்துட்டு ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், தென் இது கூட இந்த துவையலுக்கு தேவையான அளவுக்கு உப்பும் இதோட சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நீங்கள் பல்ஸ் பண்ணி எடுத்துட்டு அதுக்கப்புறமா கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கொர கொரப்பாக இந்த துவையலை அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த துவையலை சூடான சாதத்தோடு சேர்த்து இது கூட கொஞ்சமாக நெய் விட்டு பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள், சொல்லவே வேணாம், அந்த அளவுக்கு அருமையாக இருக்கும். இதை வந்து அரிசி பருப்பு சாதத்து கூட ஒரு சைட் டிஷ்ஷாகவும் எடுத்துக்கலாம். தோசை கூடயும் சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக இந்த ரெசிபியை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இது அவங்களுக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.